ThiThi cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர் நடிப்பில் புதிய திரைப்படத்திற்கான படபூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இயக்குனர் பொன்ராம் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கிறார். இந்த திரைப்படத்தின் ப்ரொடியூசராகிய ஸ்டார் சினிமா முகேஷ் டி செல்லையா தயாரிக்கிறார். இந்த திரைப்படத்திற்கு கேமராமேனாக பாலசுப்ரமணியன் அவர்கள். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் கதாநாயகனாகவும், கதாநாயகியாக புதுமுகம் தார்னிகாவும், இதில் சரத்குமார் அவர்களும் இணைந்து நடிக்கிறார்கள். இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் எல்லாமே தேனி மாவட்டத்தில் உள்ள பெரியகுளம் என்கிற கௌரியம்மன் கோயிலில் தான் அந்த படத்தோட பூஜையெல்லாம் நேற்று நடைபெற்றது. அங்கே பூஜையெல்லாம் நடைபெற்றது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஷூட்டிங்லாம் அங்கே நடைபெற்றது. அந்த பெரியகுளம் என்கிற ஊரில் பார்த்திங்கன்னா பல திரைப்படங்களை எடுத்திருந்தாங்க. அங்கே எடுத்த திரைப்படம் எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. இப்போ இந்த திரைப்படத்தை எடுக்கும்போது எல்லாருமே சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான், இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கும். இங்கே எடுக்கிற திரைப்படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு நல்ல வரவேற்பு, நல்ல பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு தான் உருவாகியுள்ள திரைப்படம் என்று நிறைய மக்கள் ரசிகர்கள் கூறுகிறார்கள். பொன்ராம் அவர்களை பொறுத்த வரைக்குமே பெரிய வெற்றி படங்களையும் கொடுத்தவர். சீமராஜா, வருத்தப்படாத வாலிபர் சங்கம், எம்ஜிஆர் மகன், சிவகார்த்திகேயன் மற்றும் போன்ற பெரிய நாயகர்களை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு இயக்குனர் தான். இப்போ நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை வச்சு ஒரு புதிய திரைப்படத்தை இயக்கிறாரு. அது மதுரை மாவட்டத்தில் அங்கே எடுக்கிறாங்க. அங்கே ஒரு சிறந்த ஏரியா. அங்கே எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரசிகர்களும் ஒவ்வொரு தொண்டர்களும் பார்த்திங்கன்னா அங்கே உள்ள கிராமப்புற மக்கள் எல்லாமே இங்கே எடுக்கிற படம்லாம் நல்ல வரவேற்பு கிடைக்கும்பா, நல்ல ஒரு ஹிட்டை தான் கொடுக்கும். ஏன்னா அந்த அம்மன் கிட்ட வச்சு பூஜை பண்ணி எடுக்கிற படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. பெரிய குளத்தில் கௌரி அம்மனோட வச்சு பட பூஜை பண்ணுனா மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் என்று சொல்லியிருக்கிறாங்க. கட்டாயம் நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கு பொன்ராம் இயக்கத்தில் வெளிவரும் இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். இந்த திரைப்படத்திற்கு வந்து இன்னும் பேர் ஒன்றும் அறிவிக்கலை, டைட்டில் எதுவுமே சொல்லலை. இந்த படத்தோட ஷூட்டிங்ஸ் தான் நடைபெற்று கொண்டிருக்குது. இனிமேல் தான் அந்த படத்தோட பேர்லாம் வெளியிடுவாங்க. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை நாம் பிரார்த்தனை.